கடலூர் மாவட்டத்தில் உள்ள குறிஞ்சிப்பாடியை சேர்ந்த சாகித்ய அகாதமி விருது பெற்ற எழுத்தாளர், பன்மொழி புலவரான இவரின் இயற்பெயர் ஆ செல்வராசு. இடைநிலை ஆசிரியர், முதுநிலை கால்நடை ஆய்வாளர், மொழிபெயர்ப்பாளர், பத்திரிகை ஆசிரியர் என பல தளங்களில் பயணம் செய்பவர். விசக்கண்ணி என்னும் மலையாள நூலை தமிழில் மொழிபெயர்ப்பு செய்தமைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு சிறந்த மொழிபெயர்ப்பு நூலுக்கான சாகித்ய அகாதமி விருது இவருக்கு கிடைத்தது. புகழ்பெற்ற மலையாள எழுத்தாளர் விலாசினி அவர்களின் நான்காயிரத்தி முன்னூறு பக்கங்களை கொண்ட அவகாசிகள் என்னும் புதினத்தின் மொழியாக்கத்தை நிறைவு செய்துள்ளார். ஐந்து சென்ட் நிலம், சல்லிவேர்கள், முழுமையை தேடும் முழுமையற்ற புள்ளிகள், காட்டு வெளியினியே பாரத புழையின் மக்கள், ஆறாம் விரல், பாண்டவபுரம் போன்றவை இவரின் மொழியாக்கத்தில் வெளிவந்த குறிப்பிடத்தக்க நூல்கள் ஆகும். இலக்கிய சேதுபதி, பன்மொழி காவலர், பன்மொழி செல்வர், இலக்கிய செம்மல், செம்மொழி தமிழ் தென்றல் போன்ற பட்டங்களையும் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக விருது, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்க விருது, திருப்பூர் தமிழ்ச் சங்க விருது, கரிசல் அறக்கட்டளை விருது, தமிழக அரசின் சிறந்த மொழிபெயர்ப்பாளர் விருது போன்ற பல விருதுகளை பெற்ற திரு குறிஞ்சிவேலன் ஐயா அவர்களுக்கு பாவை தமிழ் இலக்கிய செம்மல் விருது வழங்குவதில்.
என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவ செல்வங்கள், தோல்வியும் ஒரு தண்டனையும் ஒரு இகழ்வாக நாம் நினைக்கக்கூடாது. அதை வெற்றியின் ஒரு படியாக எடுத்துக்கொண்டு மேலும் மேலும் உயர வேண்டும். நான் காலங்காலமாக நாவல்கள் படித்து கொண்டிருந்த காலத்தில் செம்மீன் படித்தேன், சுந்தரராமனுடைய மொழிபெயர்ப்பில். அது மலையாளத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நாவல். அந்த நாவலை மலையாளத்திலே படித்தால் எப்படி இருக்கும் என்று நான் அந்த நாவலை படித்த காலத்தில் ஒரு ஆர்வத்தோடு இருந்தேன். அந்த ஒரு வாய்ப்பாக அந்த கேரள எல்லையோரம் இருந்த பொழுது இந்த மலையாளத்தை அங்கு இருந்தவர்கள் அனைவரும் மலையாளமும் தமிழும் இரண்டாக கலந்து பேசுவார்கள். அந்த வகையில் அந்த மலையாளத்தை கற்றுக்கொண்டால் என்ன என்ற ஒரு திருப்புமுனை தான் எனக்கு ஒரு மொழிபெயர்ப்பாளனாக இன்று உயர்த்தி இருக்கிறது. ஒன்னில் எனக்கு பிரிய தர்சனங்களுக்கு சாகித்ய அகாடமி விருதும், விஷக்கன்னி என்ற நூலை மொழிபெயர்த்த குறிஞ்சிவேலனுக்கு மொழியாக்க விருதும் அறிவித்திருந்தார்கள். எனக்கு ஒரு விருது கிடைத்திருக்கிறது, சாகித்ய அகாடமி விருதுன்னு சொல்வார்கள். இது இலக்கியத்தில் மிகப்பெரிய விருது என்று கூறினேன். அப்படிங்களா அப்படி என்று ஒரே வார்த்தையில் அவர் முடித்து கொண்டார். இல்லையா, இதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா பரிசும் கொடுக்கிறார்கள் என்ற உடனே அவர் உடனே எழுந்து என்னுடைய கையை கொடுத்து அந்த ஊர் முழுக்க நான் அந்த கால்நடை மருந்தகத்திலிருந்து புறப்படுவதற்குள் ஊர் முழுக்க போய் ஒரு விளம்பரப்படுத்திட்டார். இப்படி தான் விருதுகளை தேடி நாம் போகக்கூடாது, விருதுகள் நம்ம வந்து சேர வேண்டும். வணங்குகிறேன். வணக்கம்.